Tamizhaga Vetri Kazhagam தளபதி விஜய் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். கலைஞன் தலைவனாய் அனுமானம். கலைஞன் மீண்டும் தலைவனாய் பரிணாமம். கலைஞன் மீண்டும் தலைவனாய் பரிணாமம். கழுகை போல் மேல் பறந்த கலைஞனே, எத்தனை வெற்றி மேகங்கள் கடந்திருப்பாய். தலைவனாய் உருமாற மீண்டும் ஏறுவானம் உயிர்த்திருப்பாய். தலைவனாய் உருமாற மீண்டும் ஏறுவானம் உயிர்த்திருப்பாய். கலைஞனைத் துளைத்து மீள் உருவாக்கம் தலைவனாய் எடுக்கவா. உன்னை மௌனமாய் நீயே சிலையாய் செதுக்கி வா. தமிழ் மண்ணின் தலைமகனாய் நீயும் மகுடத்தில் ஓர் கல்லாய். எந்த சொல்லுக்கும் தடைபட்டு உடைபட்டு நீ நில்லாய். எந்த சொல்லுக்கும் தடைபட்டு உடைபட்டு நீ நில்லாய். பிறவியின் பிள்ளையாய் அரசியலுக் கண்ணனாய் பிறக்கவில்லை யாரும். வரலாற்றைப் பற்றி அரசியல் சதுரங்க ஆட்டம் முன்னெடு வெகு தூரம். சூழலின் சூழ்ச்சிகள் முறித்தாலே வானேறு வென்ற அடலேறு ஆவாய். சூழலின் சூழ்ச்சிகள் முறித்தாலே வானேறு வென்ற அடலேறு ஆவாய். வழி தொடரும் இளைஞர் படை மனம் தொட்டுணர்ந்தால் நீ அரசியல் விடை. கலைஞனே தலைவனாய் வா, காத்திருக்கும் இந்த தமிழின் மண். உன் பாதை சரி என்றால் எவர் அசைத்தாலும் நீ எட்டாத இந்த புவியைச் சுமக்கும் விண். கலைஞனே தலைவனாய் வா, காத்திருக்கும் இந்த தமிழின் மண். உன் பாதை சரி என்றால் எவர் அசைத்தாலும் நீ எட்டாத இந்த புவியை சுமக்கும் விண். தமிழோடு கவிதை பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.